ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த தை மாதத்தின் சுக்கிரவார சங்கடஹரசதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியில யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார்களோ, முக்கியமாக வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சங்கடஹரசதுர்த்தி அதிசக்தி வாய்ந்தது. உங்களுக்கு பண கஷ்டம் அறவே இருக்காது. அதே மாதிரி பொருளாதார பிரச்சனையும் நீங்கும், கடன் தொல்லையும் தீரும். வருடம் முழுவதும் சந்தோஷமாக செல்வ செழிப்பாக வாழலாம். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பணத்தை சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். கடன் தொல்லை இருக்கக்கூடாது, இதன் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைப்போம். எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தாலுமே அதற்கு கண்டிப்பாக முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும்னா அதற்கு கண்டிப்பாக முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். அந்த வகையில தான் நாளைக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமையில நம்முடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடஹரசதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லலாங்க. தை மாதம்னாலே அது ரொம்பவும் விசேஷமான ஒரு மாதம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில நல்ல புது விஷயங்கள் வரக்கூடிய ஒரு மாதம். இந்த தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதி விசேஷம். அதுல தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு உகந்த சங்கடஹரசதுர்த்தி வருகின்றது. பொதுவாகவே ஒரு மாதத்துல இரண்டு சங்கடஹரசதுர்த்தி வரும். அது தேய்பிறை சங்கடஹரசதுர்த்தி, வளர்பிறை சங்கடஹரசதுர்த்தி வரும். சுக்கிரவார சங்கடஹரசதுர்த்தி நம்முடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள், கஷ்டங்கள் நீக்க உதவுகின்ற சங்கடஹர சதுர்த்தியாக இருக்குங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர். நாளைக்கு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காலையில நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை நீங்க செய்யுங்க. ஒருவேளை காலை நேரத்துல செய்ய முடியலன்னா மாலை நேரம் நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. வீட்டு பூஜை அறையில அரச மர இலை அப்படி இல்லைன்னா வெற்றி இலையில நீங்க மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைக்கலாம். மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி விநாயகருக்கு வாசனையான மலர்களை வைத்து அலங்காரம் செய்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு நாளைக்கு நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சை சுண்டலை நீங்க வைக்கணும். ஏன்னா வெள்ளை மொச்சை அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அதை விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த நீங்க மோதகமும் செய்து வைக்கலாம், வெல்லமும் வைக்கலாம். அதாவது ஒரே ஒரு கட்டி வெல்லமாவது வைக்கலாம், இல்லைன்னா மொச்சை வந்து நீங்க நெய்வேத்தியமா வைங்க.
இப்படி நீங்கள் வைத்து வாழைப்பழமும் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். முக்கியமாக நாளைக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபம் இந்த சுக்கிரவார வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால ஒரே ஒரு நெய் தீபமாவது தவறாமல் ஏற்றுங்க. அடுத்தது விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக மகாலட்சுமி தாயார் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நூற்றி எட்டு முறை எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சொல்லுங்க. ஓம் கம் கணபதியே நமக இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதற்கப்புறமா நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, வாசனையான மல்லிகைப்பூ வைங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் கோவில்களில் இந்த சங்கடஹர சதுர்த்தி நேரம்னு சொல்லுவோம். மாலை நேரம் எப்பொழுதுமே அந்த நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும் பொழுது இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் நாளைக்கு ஏற்றுங்க. மஞ்சள் பிள்ளையாருக்கு நீங்கள் பூக்கள் வைக்கலாம், குங்குமம் வைங்க. பிள்ளையாருக்கு வீட்டில் விக்கிரகம் இருந்தால், சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி அபிஷேகம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நாளைக்கு கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. அடுத்தது தீப தூப ஆரத்திகள் காமிச்சு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக ஒரு விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. சிறிதளவு அருகம்புல். இந்த அருகம்புல் அப்படின்றது விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள். இதையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து வேண்டுதல் வையுங்க. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, கூடிய சீக்கிரம் அது நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த அருகம்புல்லையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் காலையில் வேண்டுதல் வச்சிங்கன்னா, இதை வேண்டுதல் வச்சு முடித்த உடனேயே விநாயகர் பாதத்தில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்து இதற்கப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மாலை நேரத்தில் வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா இதை இதே மாதிரி விநாயகருடைய பாதத்தில் வைத்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் கழித்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ள பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுங்க, விநாயகர் பெருமான் இருக்கின்ற அரச மரமோ ஆலமரமோ ஏதாவது மரத்திற்கடியில், இந்த இரண்டு மரத்திற்கடியில் விநாயகர் பெருமான் இருப்பார். அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் விநாயகர் பெருமானை சுற்றி வலம் வரணும். அங்கே விநாயகருக்கு வெல்லம் வைக்கணும். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நீங்கள் வைத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு முறை அரச மரத்தை சுற்றி வாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பது முறை சுற்றி வரலாம். இப்படி நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை மஞ்சளில் பிடித்த விநாயகரை நீங்கள் தண்ணியில் கரைத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடு முழுவதும் சிறிதளவு தெளித்து விடுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். நான் இப்போ உங்களுக்கு லக்ஷ்மி கணபதி காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தும்.
ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வ ஜன்மே வசமானிய ஸ்வாஹா. இதை மூன்று முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. இதை மூன்று முறை சொல்லுங்க. இது லக்ஷ்மி கணபதி காயத்ரி மந்திரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம். கண்டிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகளில் இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க நாளைக்கு முழு மனதோட இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்று இந்த மந்திரங்களை கூறி வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக பணவரவு உங்களுக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும். இது ஒரு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. உங்களுடைய கஷ்டங்கள் தேர்ந்து போகும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில இனிமேல் எல்லாமே ஜெயம்தாங்க. வாழ்க வளமுடன். ஓம் கம் கணபதியே நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.